சென்னையிலிருந்து டெல்லி வரை பயணித்த நம்ம குழு உத்தரகாண்ட் மாநிலம் இமயமலை பகுதியில் உள்ள யமுனோத்ரி, கங்கோத்ரி, கேதார்நாத், பத்ரிநாத் ஆகிய இடங்களை தரிசித்து டெல்லி வரை பயணித்துக் கொண்டிருக்கின்ற நம்ம குழு வழியில ஹரித்வாரில் இறங்கி கங்கை நதியில நீராடிட்டு அன்று மதியம் புதுடெல்லிக்கு புறப்பட்டோங்க. மாலை வேளையில டெல்லி அடைஞ்ச நம்ம குழு அன்று இரவு இந்தியா கேட் மற்றும் ராஜ்பவன் பகுதிகளை நேரில் சென்று கண்டு மகிழ்ந்து அன்று இரவு புதுடெல்லியில தங்கியிருக்கோம். எங்க பயண வீடியோக்களை இதுவரை பார்க்காதவங்க இந்த பக்கம் வலது மூலையில தெரியக்கூடிய ஐ பட்டனை அழுத்தி chardham யாத்ரா பிளேலிஸ்டை தேர்ந்தெடுத்து எங்க வீடியோக்களை பார்த்து மகிழுங்க. எங்க வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, குறைஞ்சபட்சம் ஒரு ஷேராவது பண்ணுங்க, கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, முடிஞ்சா கமெண்ட் பண்ணுங்க. இன்னைக்கு நம்ம பயணத்தோட பத்தாவது நாள். இப்ப நாம டெல்லியில ஹஸ்ரத் நிசாமுதீன் ரயில்வே ஸ்டேஷன்ல இருக்கோங்க. மொத்தம் எட்டு பேர் கொண்ட நம்ம குழு நண்பர்கள் அனைவருமே ஆக்ராக்கு போலான்னு நம்ம ஏற்கனவே முடிவு பண்ணியிருந்தோங்க. நாம இருக்கிற பகுதியில இருந்து ஆக்ராக்கு தோராயமா இருநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் தூரம் இருக்குங்க. நேரம் ரொம்ப கம்மியா இருக்கிறதுனால கொஞ்சம் வேகமா போய் வர்றதுக்கு வழி என்ன இருக்கான்னு பார்த்து ட்ரெயின் மூலமா போய் வர்றதான் சீப் அண்ட் பெஸ்டா இருக்கும்னு முடிவு பண்ணி நாம ட்ரெயினும் புக் பண்ணிட்டோங்க. இருநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் தூரமாச்சே, ட்ரெயின்ல போனா மட்டும் சீக்கிரம் போயிடுவியா அப்படின்னு கேட்டீங்கன்னா கொஞ்சம் கஷ்டம் தான். ஏன்னா மூணுல இருந்து நாலு மணி நேரம் வரைக்கும் டிராவல் ஆகுதுங்க. கொஞ்சம் வேகமா போறதுக்காக இந்த வண்டியை நம்ம புக் பண்ணோங்க. ஆமாங்க, நாம இன்னைக்கு வந்தே பாரத்ல போறோங்க. அரசு பேருந்துகள் மற்றும் தனியார் வால்வோ பேருந்துகள் ஆக்ரா பகுதிக்கு பயணிக்கிறதா நாங்க கேள்விப்பட்டோங்க. இவ்வளவு தூரத்தை நாம பேருந்துல பயணம் பண்ணலாம்னு முடிவு எடுத்தோம்னா ஏறக்குறைய போக நாலு மணி நேரம் வர நாலு மணி நேரம்னு சொல்லி கிட்டத்தட்ட நமக்கு இருக்கிற இந்த ஒரு நாள்ல பயண நேரமே எட்டு மணி நேரத்துக்கு மேல போயிடுங்க. நாம அங்க சுத்தி பார்க்குற நேரம் ரொம்ப கம்மியா இருக்குங்கிறதெல்லாம் யோசிச்சு பார்த்து தான் நாம முடிஞ்ச அளவுக்கு பஸ்ல போறதை தவிர்த்தரலாம்னு முடிவு பண்ணியிருந்தோங்க. டெல்லி வரைக்கும் வந்துட்டு பக்கத்துல இருக்கிற ஆக்ராவை பார்க்காம போயிட்டா எப்படிங்க? வேற ஏதாவது வழியில் நாம சீக்கிரம் போக முடியுமான்னு சொல்லி நாம தேடிட்டு இருந்த பொழுதுதான் நம்ம கண்ணில் இந்த வந்தே பாரத் வண்டி பட்டுச்சுங்க. இருநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் தானே, ஏன் ஒரு டிராவல்ஸ் எதனா புக் பண்ணிக்கலாம், இல்ல பிரைவேட் பஸ்ல கூட போயிருக்கலாமே அப்படின்னு நீங்க கேட்கலாங்க. ஆனா செலவு நம்ம கணக்கிட்டு பார்க்கும் பொழுது மற்ற வாகனத்துல போகிறத விட இந்த ரயில்ல பயண நேரமும் குறைவா தான் இருந்தது, விலையும் கொஞ்சம் நியாயமா தான் இருந்ததுங்க. ஒரு நபருக்கு அறுநூறு ரூபாய் தாங்க ஆச்சு. ட்ரெயின் புக் பண்ணதுல ஒரு சின்ன சிக்கலுங்க. என்னடான்னா, எப்படி நம்ம சென்னையில எக்மோர் சென்ட்ரல் ரெண்டு ஸ்டேஷன் இருக்கோ அந்த மாதிரி டெல்லியிலையும் நியூ டெல்லி மற்றும் ஹஸ்ரத் நிசாமுதீன் சொல்லி ரெண்டு ஸ்டேஷன் இருக்குங்க. நாம இப்ப நியூ டெல்லி ஸ்டேஷன் பக்கத்துல தாங்க தங்கியிருக்கோம். நாம இருக்கிற பகுதியிலிருந்து தோராயமா ஒரு அஞ்சுல இருந்து ஏழு கிலோமீட்டர் தொலைவில் இந்த ஹஸ்ரத் நிசாமுதீன் ரயில்வே ஸ்டேஷன் இருக்குங்க. காலையில ஆறு மணிக்கே ட்ரெயினுங்கிறனால கொஞ்சம் சீக்கிரமா கிளம்பி போனா தான் சரியா இருக்கும்னு சொல்லி நேற்று சாயந்தரம் நம்மள இந்தியா கேட் வரைக்கும் கூட்டிட்டு போன ஆட்டோக்கார அண்ணன் சொல்லியிருந்தாருங்க. இந்த ஊருக்கு நாம புதுசுங்கிறதுனால பெருசா ரிஸ்க் எடுக்க விரும்பலைங்க. நேற்று சாயந்தரம் நம்ம கூட டெல்லியில சுத்திக்கிட்டு இருந்த ஆட்டோக்கார அண்ணாவையே இன்னைக்கு காலையில வந்து நம்மளை சீக்கிரமா பிக்கப் பண்ணி கொண்டு வந்து ஸ்டேஷன்ல விட சொல்லியிருந்தோங்க. அதுக்கு தகுந்த மாதிரி அண்ணாவும் காலையில நாலே முக்காக்கே நம்மளை பிக்கப் பண்ணி அஞ்சரை மணிக்கெல்லாம் நம்மளை ஸ்டேஷன்ல ட்ராப் பண்ணிட்டாருங்க. நாம இமயமலைக்கு போகலான்னு முடிவு பண்ணதுல இருந்து பல விஷயங்கள் எதிர்பாராம தாங்க நடந்துட்டு வருது. இந்த பயணமும் அப்படி ஒரு பயணம் தாங்க. நம்ம தலைநகர்ல இருந்து தலை சிறந்த ஒரு நகரத்துக்கு நம்ம பயணம் துவங்கிடுச்சுங்க. அதே நேரம் நம்ம போற இந்த பயணம் சிறப்பா அமையணும்னு சொல்லி நம்ம குழு உறுப்பினர்கள் அவங்க இரண்டு கண்களையும் மூடி ஆழ்ந்த தியானத்துல இருந்த பொழுது காட்சி கொடுத்த நிகழ்வு தாங்க இது. சரியா காலை ஆறு மணிக்கு நம்ம வண்டி கிளம்பிடுச்சுங்க. ஹஸ்ரத் நிசாமுதீன் ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து மத்திய பிரதேஷ் மாநிலம் காஜுரஹோ என்ற இடம் வரை பயணிக்கக்கூடிய இந்த வந்தே பாரத் ரயிலானது வாரத்துல புதன்கிழமை தவிர மற்ற எல்லா நாளும் பயணிக்குதுங்க. பொதுவாகவே இந்த வகையான ட்ரெயின்ங்க கொஞ்சம் வேகமா தாங்க பயணிக்கும். நாம பயணித்த இந்த வந்தே பாரத் வண்டியும் மணிக்கு நூத்தி அறுபத்தி எட்டு கிலோமீட்டர் வேகம் வரை பயணித்ததுங்க. இருநூத்தி நாற்பது கிலோமீட்டர் தொலைவை இந்த வழியா பயணிக்கக்கூடிய மற்ற எல்லா ட்ரெயின்களும் மூன்றுல நான்கு மணி நேரம் எடுக்கும் நிலையில நாம புக் பண்ணிருக்கிற வந்தே பாரத் வண்டியானது ஒரு மணி நேரம் நாற்பத்தைந்து நிமிடங்களே பயணிக்கும்னு சொல்லி ஷெட்யூல் போட்டிருந்தாங்க. அதே மாதிரி பயணித்த நம்ம வாகனமும் சரியா ஏழு மணி நாற்பத்தைந்து நிமிடங்களுக்கு ஆக்ரா கேண்டீன் ஸ்டேஷனே வந்து சேர்ந்ததுங்க. நாம முதல் ஸ்டாப்பிங்ல இறங்க போறோங்கிறதுனால காலையில பிரேக்ஃபாஸ்ட்டுக்கெல்லாம் எதுவும் ஆர்டர் பண்ணலைங்க. ஆனா எங்க டிக்கெட்லயே எங்களுக்கு காம்ப்ளிமெண்ட்ரியா ஒரு டீயும் ஐநூறு எம்எல் வாட்டர் பாட்டில் ஒன்றும் கொடுத்தாங்க. கூடவே ஒரு ஹிந்தி நியூஸ் பேப்பரையும் கொடுத்தாங்க. என்னடா ஹிந்தி மொழியில பேப்பர் கொடுத்துட்டாங்களேன்னு கொஞ்சம் கூட அசரலைங்க. பேப்பரை எடுத்து முதல் பக்கத்துல இருந்து கடைசி பக்கம் வரைக்கும் சும்மா புரட்டி புரட்டி பார்த்தோம்ல, எல்லா பொம்மை படத்தையும் பார்த்தாச்சுங்க. பொம்மை படம் பார்க்கறதுக்கு எந்த மொழியா இருந்தா என்னங்க, எதுக்கும் இருக்கட்டும், எதுக்காவது உதவுன்னு சொல்லி அதையும் கையோடு எடுத்து வச்சுக்கிட்டோங்க. எங்க குழுவுல பயணம் பண்ணிட்டு இருக்கிற எங்க எல்லாருக்குமே இந்த வகையான ரயில்ல போனது இதுதான் முதல் அனுபவங்க. அதுவும் நாங்க வந்திருக்கிற இந்த இமயமலை பயணத்தோட சேர்ந்து தலைநகர்ல இருந்து ஒரு இனிமையான பயணமாகவும் இது அமைஞ்சதுங்க. நாம இப்ப uttarpradesh மாநிலம் ஆக்ரால இருந்து முப்பத்தி ஆறு கிலோமீட்டர் பயணத்திற்கு பிறகு fatehpur சிக்ரிங்கிற பகுதிக்கு வந்துட்டோங்க. நாம வந்த இந்த நுழைவு வாயில் ஆக்ரா கேட் என்று அழைக்கப்படுகின்றது. முழுக்க முழுக்க மனிதர்களால் திட்டமிடப்பட்டு உருவாக்கப்பட்டுள்ள இந்த நகரை சுற்றி மூன்று புறமும் பதினோரு கிலோமீட்டர் நீளத்திற்கு இதே போன்ற மதில் சுவர்கள் காட்சியளிக்க எட்டு நுழைவு வாயில்கள் அமைக்கப்பட்டுள்ளன. இப்ப நாம வந்த ஆக்ரா கேட் நுழைவு வாயிலும் ஒரு முக்கியமான நுழைவு வாயிலுங்க. மின்சாரம் மற்றும் பேட்டரியால் இயங்கும் வாகனங்களை தவிர வேற எந்த வாகனங்களும் இந்த fatehpur சிக்ரிங்கிற பகுதிக்குள்ள அனுமதிக்கிறது இல்லைங்க. நாம வந்த வாகனத்தை கூட ஒரு குறிப்பிட்ட எல்லை வரைக்கும் வந்து பார்க்கிங்ல வண்டியை நிறுத்தின உடனே பத்துக்கும் மேற்பட்ட டூர் கைடுங்க நம்ம வாகனத்தை சூழ்ந்துகிட்டாங்க. ஒரு சிலர் நாங்க அரசால் நியமிக்கப்பட்ட டூர் கைடுன்னு சொல்லி நம்ம கிட்ட அறிமுகமானாங்க. நாம பார்க்க போற இந்த வரலாற்று சிறப்புமிக்க இடத்திற்கான விளக்க உரையை கொடுப்பதற்கு அவர்கள் கேட்ட தொகை ரொம்ப கூடுதலா இருந்ததுங்க. அதனால நம்மளுக்கு கைடுங்க யாரும் வேண்டாங்கிற விஷயத்த தெரியப்படுத்திட்டு அங்கிருந்து அரசு சார்பாக ஒரு நபருக்கு முப்பது ரூபாய் செலுத்தி செல்லக்கூடிய பேட்டரி வாகனத்துல நாம மேற்கொண்டு பயணத்தை துவங்கினோங்க. மூன்று முதல் நான்கு கிலோமீட்டர் தொலைவு கொண்ட ஒரு சிறிய பயணம் தாங்க. இந்த மாநில அரசுக்கு நாம நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் சொல்லியே தீரணுங்க. ஏன்னா இந்த மாதிரி ஒரு சில வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த பகுதிகளை காற்று மாசடைவதால் ஏற்படக்கூடிய விளைவுகளிலிருந்து பாதுகாக்க நினைக்கிறது வரவேற்கத்தக்க ஒரு முயற்சி தாங்க. ஆக்ரான்னு சொன்னாலே நமக்கு தெரிஞ்சதெல்லாம் தாஜ்மஹால் தாங்க. நாமளும் இன்னைக்கு இங்க தாஜ்மஹாலை பார்க்க தாங்க வந்திருக்கிறோம். ஆக்ரா கேண்டீன் ஸ்டேஷனுக்கு வெளியே வந்தவங்க ஏகப்பட்ட டூர் கைடுங்க நம்மளை சூழ்ந்துக்கிட்டாங்க. நாம நிக்கிற இடத்திலேயே நம்மளுக்கு தாஜ்மஹாலை காட்டிடுவாங்க போலகுதுங்க. அவ்வளோ விளக்கங்கள் கொடுத்தாங்க நம்மளுக்கு. ஆனா அந்த டூர் கைடிலே ஒருத்தர் மட்டும் சொன்னாருங்க. அவரோட அந்த அறிவுறுத்தலின் பேர்ல நம்ம ஸ்டேஷனுக்கு வெளியவே இருந்த கவர்மெண்ட் சார்பில் அங்க இயங்கக்கூடிய ஒரு சுற்றுலா பயணிகள் தகவல் மையத்துக்கு போனோங்க. நாம வெறும் தாஜ்மஹால் மட்டும் பார்க்கலாம் தாங்க வந்தோம். ஆனா இந்த மையத்துல வந்து விசாரிச்ச பிறகுதான் இங்க பத்துக்கும் மேற்பட்ட சுற்றுலா இடங்கள் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டோங்க. இந்த பெரிய பட்டியலில் மிக முக்கியமான பகுதிகள் என்னன்னு பார்த்தோம்னா fatepur சிக்ரி, ஆக்ரா கோட்டை, தாஜ் மியூசியம் மற்றும் தாஜ் மஹாலுங்க. நாம இன்னைக்கு இரவே புதுதில்லிக்கு திரும்பணுங்கிறதுனால நாம எல்லா இடத்தையும் சுத்தி பார்க்கறது சாத்தியம் இல்லைன்னு நல்லாவே தெரியுங்க. அதனால இந்த முக்கியமான நாலு பகுதியை வரைக்கும் பார்க்கலாமே அப்படின்னு முடிவு பண்ணி நம்ம தேவைக்காக ஏழு பேர் பயணிக்கக்கூடிய ஒரு வாகனத்தை தேர்ந்தெடுத்து அந்த வாகனத்துக்கான உரிய தொகையை அந்த சுற்றுலா அலுவலகத்திலேயே செலுத்திட்டு முதல் பகுதியாக fatepur சிக்ரியை தேர்ந்தெடுத்து இப்ப நாம இங்க வந்து சேர்ந்துட்டோங்க. குறைஞ்சபட்சம் நாலு பேர்ல இருந்து பயணம் செய்யக்கூடிய வாகனங்கள் வகை வகையா பிரிச்சு அந்த வாகனங்களுக்கான விலைப்பட்டியலும் ரொம்ப தெளிவா காட்சிப்படுத்தியிருந்தாங்க. நாம தேர்ந்தெடுக்கக்கூடிய வாகனத்துக்கான உரிய தொகையை அந்த சுற்றுலா அலுவலகத்திலேயே செலுத்தி உரிய ரசீதை பெற்றுக்கொண்டு நாம தேர்ந்தெடுத்த அந்த வாகனத்தில் நம்ம பயணத்தை துவங்கினோங்க. ஒருவேளை நீங்க யாராவது ஆக்ராக்கு வந்தீங்கன்னா இந்த முறையில வாகனங்களை தேர்வு செய்யறது கொஞ்சம் சுலபமாகவும் சிக்கனமாகவும் இருக்குங்க. உங்களில் யாருக்காவது இந்த அனுபவம் ஏற்கனவே இருந்திருந்தா உங்க அனுபவத்தை கமெண்ட்ல எங்க கூட ஷேர் பண்ணுங்க. நம்ம வாகன ஓட்டுநர்கிட்ட இந்த நான்கு முக்கிய பகுதிகளையும் சுத்தி காட்டிட்டு இன்னைக்கு சாயந்தரம் ஆறு மணிக்குள்ள நம்மள ஆக்ரா கேண்டீன் ஸ்டேஷனுக்கே திருப்பி கொண்டு வந்து சேர்க்குமாறு கேட்டிருந்தோங்க. இந்த பயணத்திற்காக நாம இரண்டாயிரத்தி அறுநூறு ரூபாய் தொகை செலுத்த வேண்டியதா இருந்ததுங்க. பத்து முதல் பதினைந்து நிமிட பயணத்தின் முடிவில் நாம பதினைந்தாம் நூற்றாண்டில் பல முகலாய பேரரசர்கள் வாழ்ந்த ஃபட்டேப்பூர்ங்கிற பகுதிக்கு வந்துட்டோங்க. இந்த வரலாற்று சிறப்புமிக்க முக்கிய பகுதியில பார்வையிட ஒரு நபருக்கு நாற்பது ரூபாய் என்ற விகிதத்தில் கட்டணம் வசூலிக்கப்படுகிறதுங்க. நாம டிக்கெட் வாங்கியாச்சுங்க. வாங்க நம்ம உள்ள போகலாம். முதல்ல இடதுபுறத்திலிருந்து பார்வையிடலாங்க. ஆயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி ஒன்று முதல் ஆயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி ஐந்து வரை இந்த fatepur பகுதியானது பேரரசர் அக்பரால் முகலாய சாம்ராஜ்யத்தின் தலைநகராக மாற்றப்பட்டது குறிப்பிடத்தக்கதுங்க. விந்திய மலைத்தொடர்களின் சரிவில் அமைந்திருக்கும் இந்த fatepur பகுதியானது மூன்று கிலோமீட்டர் நீளமும் பதினோரு கிலோமீட்டர் அகலமும் தரைமட்டத்திலிருந்து நூத்தி இருபது அடி உயரத்தில் ராஜ்யத்தின் ஒரு முனையானது செயற்கையாக உருவாக்கப்பட்ட ஏரியின் கரையில் அமைந்திட ராஜ்யத்தின் மூன்று புறமும் எட்டு நுழைவு வாயிலுடன் மதில் சுவர்கள் அமைக்கப்பட்டு மொத்தமாக ஆயிரத்தி நூத்தி எழுபத்தி ஐந்து ஏக்கர் நிலப்பரப்பில் இந்த முகலாய பேரரசர்களின் தலைநகரம் முழுவதும் திட்டமிடப்பட்ட முதல் தலைசிறந்த நகரமாக உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த நகரத்தில் எழுப்பப்பட்டுள்ள கட்டிடங்கள் பெரும்பாலும் சிவப்பு வண்ண மணல் கற்களால் இந்திய மற்றும் பெர்ஷிய நாட்டின் கட்டிடக்கலைகளை பிரதிபலிக்கும் வண்ணம் கட்டமைக்கப்பட்டுள்ளது. நீங்க பார்த்துட்டு இருக்கிற இந்த பகுதியானது பேரரசர் அக்பர் காலத்துல ஒட்டகங்கள் தங்க வைக்கப்படும் கூடாரமாக இருந்துள்ளது. இந்த கட்டடமானது மகேஷ் தாஸ் ஸ்ரீவத்சவா என்று அழைக்கப்படும் ராஜா பீர்பால் அவர்களின் தங்கும் மாளிகையாகும். இவர் முகலாய மன்னர் அக்பரின் ஆலோசகராகவும் அரசவை புலவராகவும் பன்முக கலைகளை கற்றறிந்த அறிஞராகவும் விளங்கினார். ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு uttarpradesh மாநிலத்தில் பிறந்தவர். ஹிந்தி, சமஸ்கிருதம், பர்ஷிய மொழிகளில் கவி பாடும் அளவிற்கு கைத்தேர்ந்தவராக திகழ்ந்தார். ராஜபுத்திர மன்னர்களின் அரசவையில் பிரம்ம கவி என்று அழைக்கப்படும் கவிஞராகவும் ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு முதல் பேரரசர் அக்பருடன் இணைந்து முப்பது ஆண்டு காலமாக அவருடனே பயணித்து அவரது முழு நம்பிக்கையை பெற்ற ஒன்பது நவரத்ன அமைச்சர்களில் ஒருவராக திகழ்ந்தார். பேரரசர் அக்பரின் சிறந்த நண்பராகவும் முகலாய மன்னர்கள் மேற்கொண்ட சில போர்களில் தலைமை தளபதியாக பொறுப்பேற்று பணியாற்றியுள்ளார். ஆயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் பதினாறாம் தேதி பாகிஸ்தானில் மற்றொரு இஸ்லாமிய படையுடன் நடந்த போரில் நாற்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட முகலாய படையினருடன் பீர்பால் அவர்களும் கொல்லப்பட்டார் என்று செய்திகள் தெரிவிக்கின்றன. நவரத்ன அமைச்சர்களின் தலைசிறந்த அமைச்சராக விளங்கிய இவருக்கு இந்த பகுதியில் பேரரசர் அக்பர் அவருடைய தங்கும் இடத்திற்கு அருகிலேயே இவருக்கு மட்டுமே ஒரு மாளிகை உருவாக்கி தந்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. துங்க வம்சத்தை சேர்ந்த மன்னர்களின் ஆட்சியின் கீழ் இருந்த இந்த fatepur பகுதியானது ஏழாம் நூற்றாண்டு முதல் பதினைந்தாம் நூற்றாண்டின் பிற்பகுதி வரை ராஜபுத்திர மன்னர்களின் ஆட்சியின் கீழ் கொண்டு வரப்பட்டது. ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு மார்ச் மாதம் பதினாறாம் தேதி பலம் வாய்ந்த மேவார் ராஜ்யத்தின் மன்னர் ரணசங்கா தலைமையிலான ராஜபுத்திர படையினரும் மங்கோல் மற்றும் துருக்கி நாட்டை தாயகமாக கொண்டு இஸ்லாமிய மார்க்கத்தை கடைபிடிக்கும் திமுருத் வம்சத்தை சேர்ந்த மன்னர் பாபரின் தலைமையிலான முகலாய படையினரும் வட இந்திய பகுதிகளில் தங்கள் ராஜ்யத்தின் பலத்தை நிரூபிக்க இன்றைய ராஜஸ்தான் மாநிலம் கன்வா என்ற பகுதியில் இரு நாட்டு வீரர்களும் கலந்து கொண்ட போரில் மன்னர் பாபர் தலைமையிலான படையினர் வெற்றி பெற்றதை அடுத்து திம்ருத் வம்சத்தை சேர்ந்த முகலாய படையினரின் ஆட்சியின் கீழ் fatepur கொண்டு வரப்பட்டது.
fatepur என்றால் வெற்றியின் நகரம் என்று பொருள். கன்வா போரின் வெற்றியை தொடர்ந்து ஃபட்டேபாத் என்று அழைக்கப்பட்டு வந்த இந்த நகரத்திற்கு fatepur என்ற பெயரை மன்னர் பாபர் அவர்களால் சூட்டப்பட்டு இந்த பகுதியிலேயே கன்வா போரின் வெற்றியை குறிக்கும் வகையில் மிகப்பெரிய அளவிலான மலர் தோட்டம் ஒன்று உருவாக்கப்பட்டு வெற்றியின் தோட்டம் என்றும் மன்னர் பாபர் அவர்களால் பெயரிடப்பட்டுள்ளது. இப்ப பார்க்கக்கூடிய அந்த கட்டடமானது பஞ்ச் மஹால் என்று அழைக்கப்படுகிறது. மேலும் அந்த காலத்தில் இந்த பகுதியில மருத்துவமனை, அரசவை தலைமை ஜோதிடரின் இருக்கை, பொதுமக்கள் ராஜாக்களை சந்திக்கக்கூடிய இடம், அங்க் மிச்சோலி என்று அழைக்கப்படும் ராஜ வம்சத்தை சேர்ந்தவர்களுக்கான பொழுதுபோக்கிற்காக பயன்படுத்தக்கூடிய இடங்கள் ஆகியவை காணப்படுகின்றன. நாம இதுவரை அமைச்சர் பீர்பால் அவர்களின் தங்கும் மாளிகை, ஒட்டகங்கள் தங்க வைக்கப்படும் கூடாரம், பீர்பால் மாளிகைக்கு பின்புறமாக பேரரசர் அக்பரின் பட்டத்து யானையின் நினைவாக எழுப்பப்பட்டுள்ள நினைவு சின்னம், சிறிய மசூதி, பஞ்ச மஹால், தலைமை ஜோதிடர் அவர்களின் இருக்கை போன்ற பகுதியெல்லாம் கடந்து வந்தோம். இந்த பகுதியில தான் குழந்தைங்களுக்கான, குறிப்பாக பெண் குழந்தைங்களுக்கான கல்வி கூடம் செயல்பட்டதாக சொல்றாங்க. இப்ப நாம முக்கியமான பகுதிக்குள்ள வந்திருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு ஆறுநூறு வருஷத்துக்கு முன்னாடி இங்க நாம நினைச்சா கூட உள்ள வர முடியாதுங்க. அந்த மாதிரி ஒரு பகுதியில இன்னைக்கு நாம உள்ள இருக்கோம். பேரரசர் அக்பர் தங்கியிருந்த மாளிகை பகுதியில தான் நாம இப்ப இருக்கோங்க. நாம இப்ப பார்த்துட்டு இருக்கிறது அனுப் தலோ என்று அழைக்கப்படும் ஒரு நீச்சல் குளம் தாங்க. பன்னிரண்டு படிகளை கொண்ட இந்த குளமானது சுற்றி நான்கு புறமும் பாலம் போன்ற அமைப்பின் நடுவில் மேடை உருவாக்கப்பட்டுள்ளதுங்க. இந்த மேடையில தான் பேரரசர் அரசு முறை விருந்தினர்களுக்கு கலை நிகழ்ச்சிகள் மூலமாக உபசரிக்கப்படுவார்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளதுங்க. இந்த குளத்தின் நடுவே பாலங்களையும் மேடையும் தாங்கி பிடிக்கின்ற தூண்களானது பல வண்ண சிற்ப வேலைப்பாடுகள் செய்யப்பட்டு மிகவும் அழகாக பொருத்தப்பட்டுள்ளதுங்க. குளத்திற்கு ஒருபுறம் மாமன்னரின் அரண்மனையும் அதற்கு எதிர்புறமாக முகலாய ராணிகள் தங்குமிடம் என்றும் மன்னரின் அந்த புறமாகவும் இருக்கக்கூடும் என்றும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. நாம இப்ப பார்த்துட்டு இருக்கிற இந்த காட்சிக்கு வலது புறமாக ஒரு தோட்டம் மாதிரி இருக்கு பாத்தீங்களா? இந்த பகுதியில தான் வாரம் ஒரு முறையோ அல்லது மாதத்துக்கு ஒரு முறையோ பேரரசர்கள் நாட்டு மக்களை சந்தித்து குறைகளை கேட்டறிவார் என்று கூறப்படுகின்றது. மேலும் அந்த சமயங்களில் கொண்டாடப்படக்கூடிய பொது நிகழ்ச்சிகள், கூட்டுத் தொழுகைகள் போன்ற நிகழ்வுகள்லாம் இந்த பகுதியிலேயே நடத்தப்பட்டிருக்கக்கூடும் என்று தகவல்கள் தெரிவிக்கின்றன. நேரா பார்க்கக்கூடிய அந்த வளாகமானது திவான் இ காஸ் என்று அழைக்கப்படுகின்றது. இந்த பகுதியிலேயே மன்னர் அமைச்சர்களுடனும் அரசியல் ரீதியாக தன்னை சந்திக்க வரும் விருந்தினர்களையும் தனிப்பட்ட முறையில் சந்திக்கக்கூடிய அலுவலகமாக செயல்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளதுங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த கட்டடத்தின் பெயர் அங்க் மிச்சோலி என்று அழைக்கப்படுகின்றது. அங்க் மிச்சோலினா ராஜவம்சத்தை சேர்ந்தவர்கள் மட்டும் பொழுதுபோக்கிற்காக பயன்படுத்தக்கூடிய கட்டப்பட்டுள்ள ஒரு கட்டிடங்க.
நாம பார்த்துட்டு இருக்கிற இந்த காட்சியில மதில் சுவருக்கு அருகில இருக்கக்கூடிய அந்த ஒற்றை மண்டபம் மாதிரி இருக்கு பாத்தீங்களா, அந்த மண்டபத்துல தான் மன்னரின் அரசவை தலைமை ஜோதிடர் அமரக்கூடிய இடம்ங்க. இவருக்கு அருகிலேயே மன்னருக்கான சிம்மாசனமும் போடப்பட்டிருக்குங்க. இப்ப அந்த சிம்மாசனங்கள்லாம் எதுவும் இல்லாம காட்சி அளிக்குதுங்க. ஐந்து அடுக்குகளோடு காட்சி அளிக்கின்ற இந்த கட்டிடத்தின் பெயர் தான் பஞ்சமஹாலுங்க. இந்த கட்டிடமானது அரசர்கள் மட்டும் பொழுதுபோக்கிற்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு வளாகமாக இருக்கின்றது. இந்த காட்சியில நடுவுல ஒரு மேடை போன்ற ஒரு அமைப்பு இருக்கு பாத்தீங்களா, இதற்கு பெயர் தான் பச்சீசி கோர்ட் என்று அழைக்கப்படுகின்றது. பச்சீசி கோர்ட்னா கிட்டத்தட்ட நாம ஆடக்கூடிய சதுரங்க விளையாட்டு போன்றே ஒரு வகையான விளையாட்டுங்க. இந்த மேடையை மையமாக வைத்துக்கொண்டு சுத்தி பல கட்டங்கள் வரையப்பட்டு இந்த கட்டங்களில் பகடை காய்களுக்கு பதிலாக மனிதர்களையே நிற்க வைத்து மன்னர்களால் ஆடப்படக்கூடிய ஒரு தந்திரமான விளையாட்டுங்க. அந்த விளையாட்டெல்லாம் இந்த பகுதியில் விளையாடப்பட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றது. இப்ப நாம பார்த்துட்டு இருக்கிற இந்த இரண்டு அடுக்கு கொண்ட இந்த கட்டிடமானது மாமன்னர் அக்பரின் அதிகாரப்பூர்வ தங்குமிடம்ங்க. திவான் கானாயி காஸ் மற்றும் வாபாக் என்று அழைக்கப்படுகின்றது. திவான் கானாயி காஸ் என்ற தரைத்தள பகுதியானது இரண்டு அறைகளை கொண்டது. ஒரு அறையில் மன்னருக்கான உணவு மேஜைகள் போடப்பட்டும், மற்றொரு அறையில் மன்னரின் பல அரசவை கோப்புகள், புத்தகங்கள், கவிகள் என்று இருபத்தி ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட பல நூல்களை கொண்ட ஒரு சிறிய நூலகம் அமைக்கப்பட்டிருந்ததாகவும், மேலும் உணவு உண்ணும் அறையின் ஒரு பகுதியில் மன்னருக்கான படுக்கை அறையும் அத்துடன் சிறிய குளியல் அறையும் காணப்படுகின்றது. இந்த வளாகத்திற்குள்ளேயே பல ரகசிய அறைகள் இருப்பதாகவும், அந்த ரகசிய அறைகளில் நாட்டின் ஒற்றர்கள் உடனான சந்திப்பு, அமைச்சர்களுடன் ரகசிய ஆலோசனைகள், ரகசியமான முடிவுகள் எடுப்பதற்காக அந்த அறைகளே பயன்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிகிறது. இப்பகுதியிலிருந்து பஞ்ச் மஹால் என்று அழைக்கப்படும் மன்னர்கள் ஓய்வெடுக்கக்கூடிய அந்த வளாகத்திற்கும் ராணிகள் இருக்கும் அரண்மனை பகுதிகளுக்கும் ரகசிய சுரங்கப்பாதைகள் அமைக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றன. முதல் தளத்திலும் சிறிய நூலகம் போன்ற அமைப்பை உருவாக்கியுள்ள மாமன்னர் அக்பரானவர் அவருக்கு அங்கேயே ஓய்வெடுப்பதற்கான அறைகளும் அமைக்கப்பட்டிருந்தன. இவ்விரு தளங்களிலும் சுவர்களில் பல வண்ணங்களில் அற்புதமான ஓவியங்கள் மற்றும் சிற்பங்கள் பர்ஷிய நாட்டின் கலாச்சாரத்தை பிரதிபலிக்கும் வகையில் வரையப்பட்டுள்ளன. இது அந்த காலத்து ராஜவம்சத்தை சேர்ந்தவர்கள் பயன்படுத்திய ஒரு கழிவறைங்க. நாம இப்ப முகலாய சாம்ராஜ்யத்தின் ராஜமாதா என்று அழைக்கப்படும் ஜோதாபாய் அவர்களின் அரண்மனைக்கு வந்திருக்கோங்க. ஹீரா குன்வரி இந்து மதத்தைச் சேர்ந்த ஜெய்ப்பூரை ஆண்ட ராஜா பார்மல் அவர்களின் புதல்வியான இவர் அக்டோபர் ஒன்று ஆயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி இரண்டாம் ஆண்டு பிறந்தார். முகலாயர்களுக்கும் ராஜபுத்திரர்களுக்கும் இடையே ஒரு நல்லுறவை மேம்படுத்தும் வகையில் பிப்ரவரி மாதம் ஆறாம் தேதி ஆயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி ரெண்டாம் வருடம் தனது இருபதாவது வயதில் மாமன்னர் அக்பரை திருமணம் செய்து கொண்டார்.
இவர்களது திருமணம் அரசியல் சார்ந்த ஒரு நிகழ்வாக கருதப்பட்டது. திருமணத்தை தொடர்ந்து ஒரு இந்து மதத்தைச் சேர்ந்த பெண்ணாகவே ஹீரா குன்வரி செயல்பட்டார். இருப்பினும் முகலாயர்களின் குடும்ப வழக்கப்படியும் பின்பற்றி வந்தார் என்று தெரிகிறது. இந்து மதத்தின் மீது தீவிரமான நம்பிக்கை கொண்டுள்ள ஹீரா குன்வரி அவரின் மத நம்பிக்கையை ஏற்றுக்கொண்ட மாமன்னர் அக்பர் அவருக்காக ஒரு இந்து கோயிலை இந்த வளாகத்திலேயே கட்டி எழுப்பினார் என்றும், சில சமயங்களில் ஹீரா குன்வரி உடன் இணைந்து பூஜைகளிலும் கலந்து கொண்டிருக்கின்றார் என்றும், இவர்களது திருமணம் அந்த காலகட்டத்திலேயே மத நல்லிணக்கத்திற்கு ஒரு முன் உதாரணமாக விளங்கியதாக வரலாற்று தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஆகஸ்ட் மாதம் முப்பத்தி ஓராம் தேதி ஆயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு நூர் உதீன் முகமது சலீம் என்று அழைக்கப்படும் நான்காவது முகலாய பேரரசரான ஜஹாங்கீரை பெற்றெடுத்த பிறகே அக்பரால் முகலாய பெயரான மரியும் உன் ஜமாமி என்ற பெயர் சூட்டப்பட்டு ஜோதாபாய் என்று அன்போடு அழைக்கப்பட்டார். இந்து மதத்தைச் சேர்ந்த ஒருவர் முகலாய பேரரசியாக அதிகபட்சமாக நாற்பத்தி மூன்று ஆண்டு காலமாக இவர் மட்டுமே இருந்துள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இப்ப நாம பார்த்துட்டு இருக்கிற இந்த கட்டடமானது மாமன்னருக்கான உணவு தயாரிக்கக்கூடிய சமையல் கூடம் தாங்க. மக்கள், மன்னர் என அனைவராலும் தொழுகை செய்யக்கூடிய ஒரு வளாகத்திற்கு வெளியே தாங்க நிக்கிறோம். இந்த வளாகம் sikri பகுதியில உள்ளதுங்க. நாம இப்ப பார்க்கிற இந்த நுழைவாயில் வழியாகத்தான் மன்னர் பரம்பரையை சேர்ந்தவங்க இந்த தொழுகை நடத்தப்படும் இடத்திற்குள்ள வருவாங்க. அதனால அந்த காலத்துல பொதுமக்கள் இந்த வழியை பயன்படுத்த அனுமதிக்கப்பட்டதில்லைங்க. காலங்கள் மாறியதால நம்மை போன்ற பொதுமக்களும் இந்த வழியாக சென்று வர அனுமதிக்கப்படுகின்றோம். இருந்தாலும் தொழுகை நடத்தக்கூடிய ஒரு புனித இடமாக கருதப்படுவதனால் காலணிகளுடன் உள்ளே செல்ல அனுமதி கிடையாதுங்க. நல்ல உயரமாகவும் பிரம்மாண்டமாகவும் காணப்படுகின்ற நுழைவாயில். அந்த வழியில உள்ள போகும் பொழுதே நமக்கும் அரசருங்கிற ஒரு நினப்பு மனசுக்குள்ள வருதுங்க. அருமையான கட்டிடக்கலை, வண்ண ஓவியங்கள் இந்த நுழைவாயில பார்க்க முடிஞ்சதுங்க. ஹிந்து, இஸ்லாமிய மற்றும் பர்ஷிய நாட்டின் கலாச்சாரங்களை பிரதிபலிக்கும் வகையில இங்கிருந்த ஓவியங்களும் சுவற்றில் செதுக்கப்பட்டிருந்த சிற்பங்களும் பேரழகுடன் கண்களுக்கு விருந்தாக அமைந்ததுங்க. மிகப்பெரிய ஒரு பரப்பளவுல முகலாயர்கள் தொழுகை செய்யக்கூடிய பகுதியை தான் நாம இப்ப பார்த்துட்டு இருக்கோங்க. மன்னர்கள் மற்றும் மக்கள் இந்த வளாகத்தில் தான் அனைவரும் ஒன்று கூடி தொழுகைகள் மேற்கொண்டார்கள் என்று தகவல்கள் தெரிவிக்கின்றன. நாம இந்த வளாகத்துக்குள்ள நுழைந்த உடனே இந்த வளாகத்திற்கு பின்ன இருக்கும் வரலாற்றை எடுத்து கூற ஒரு கைடு ஒருத்தர் நம்மள அணுகுனாருங்க. ரொம்ப சின்ன பையனா தான் இருந்தார் பாக்குறதுக்கு. நாமும் இவர் மூலியமா சில வரலாற்று தகவல்களை தெரிந்து கொள்ளலான்னு சரின்னு சொல்லி இவரை பின்தொடர்ந்தோங்க. ஏன்பா கைடு தான் நீங்க வேண்டான்னு முடிவு பண்ணிட்டு இப்ப வந்து கைடு வச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா விஷயம் ஒண்ணு இல்லைங்க. அங்க நம்ம கூட பேசின கைடுங்க எல்லாம் இந்த fatepur சிக்ரி பகுதிக்கான வரலாறை கூற ஒரு நபருக்கு இரண்டாயிரம் ரூபாய் வரை தொகையை கேட்டாங்க. நாங்க குழுவா வந்திருக்கோம்னு சொன்ன பிறகு கூட ஒட்டுமொத்தமா பத்தாயிரம் ரூபாய் கொடுங்கன்னு சொல்லி கேட்டாங்க. தொகை ரொம்ப கூடுதலா இருந்தனாலதான் நம்ம வேண்டாம்னு சொல்லி விட்டோங்க. ஆனா நம்ம கிடைச்சிருக்க இந்த தம்பி நம்ம மொத்த குழுவுக்குமே ஐம்பது ரூபா தாங்க கேட்டாரு. இவர் கேட்டது அநியாயத்துக்கு நியாயமா இருந்ததுனால தேவைப்பட்டா கொஞ்சம் கூடுதலா கூட கொடுக்குறோம், எங்களுக்கு தகவல்கள் சொல்லுங்கன்னு சொல்லி அவரை பின்தொடர்ந்தோங்க.
நாம இப்ப பார்த்துட்டு இருக்கிற இந்த கட்டிடமானது நவாப் இஸ்லாம் கான் அவர்களது கல்லறை கட்டிடங்க. ஷேக் அலாவுதீன் சிஸ்டி என்று அழைக்கப்படும் இவர் ஆயிரத்தி ஐநூத்தி எழுபதாம் ஆண்டு sikri பகுதியில் பிறந்தவருங்க. முகலாய இளவரசர் ஜஹாங்கீருடனே வளர்ந்த இவர் ஆயிரத்தி அறுநூத்தி எட்டாம் ஆண்டு வங்காள பகுதிகளுக்கு சுபேதாராக பணியமர்த்தப்பட்டும் பல போர்களில் முகலாய படைகளுக்கு தலைமை தளபதியாக பொறுப்பேற்றும் பணியாற்றியவர். ஆயிரத்தி அறுநூத்தி பதிமூன்றாம் ஆண்டு இயற்கையான முறையில் வங்காளத்தில் மரணமடைந்த அவரின் உடலை அவரது வீரத்தையும் தியாகத்தையும் போற்றி மரியாதை செலுத்தும் விதமாக பேரரசர் ஜஹாங்கீர் அவர்களால் இங்குள்ள இந்த கட்டிடத்தில் அவரது உடல் புதைக்கப்பட்டு கல்லறை எழுப்பப்பட்டதுங்க. இந்த கட்டிடம் இதற்கு முன்னால் ஷேக் சலீம் சிஸ்டி அவர்களின் கொள்கைகளை பின்பற்றும் பதினாறு சீடர்கள் தங்கியிருந்ததாகவும் அவர்கள் காலத்திற்கு பிறகு அந்த அனைத்து சீடர்களின் உடல்களும் அந்த கட்டிடத்திலேயே நல்லடக்கம் செய்யப்பட்டுள்ளதாக தெரிகின்றதுங்க. இப்ப நாம பார்த்துட்டு இருக்கிற இந்த அமைப்பு இந்த காலத்துல ஒவ்வொரு அறைக்கும் சென்ட்ரலைஸ்டு ஏசி போடுற மாதிரி அந்த காலத்துல இயற்கையான காற்று உள்ள வர்றதுக்கான ஒரு அமைப்புங்க. நாம திரும்பி பார்க்குற எல்லா பகுதியிலையுமே கல்லறைகளாகவே தெரியுதுங்க. இந்த கல்லறைகள் எல்லாமே ஷேக் சலீம் சிஸ்டி அவர்களின் வம்சாவளியில் வந்தவர்களின் உடல்கள் நல்லடக்கம் செய்யப்பட்டுள்ளதாக தெரிகின்றதுங்க. யார் இந்த ஷேக் சலீம் சிஸ்டி? இவருக்கும் முகலாய மன்னர்களுக்கும் என்ன தொடர்பு? இவரது வம்சாவளியை சேர்ந்தவர்களோட கல்லறைகள் மன்னர்கள் தொழுகை செய்யும் இடத்திலேயே புதைக்கும் அளவிற்கு அவ்வளவு பெரிய ஆளா அப்படின்னு யோசிக்க தோணுது இல்லைங்க. ஆயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு ஜோதாபாய் அவர்களை மணப்பதற்கு முன்பாகவே இரண்டு ராணிகளை மணந்த மன்னர் அக்பர் நீண்ட காலமாக தனக்கான வாரிசு இல்லாமல் தவித்து வந்தார். இதனால் மனமுடைந்த மாமன்னர் அக்பர் தனது அரசவை நிகழ்ச்சிகளில் இருந்தும் சொந்த நிகழ்ச்சிகளில் இருந்தும் சற்று விலகியே இருந்ததாக கூறப்பட்ட நிலையில் ஒரு நாள் fatepur பகுதியில் உள்ள சலீம் சிஸ்டி அவர்களை நேரில் கண்டு தனது மனத்துயரங்களை கூற சலீம் சிஸ்டி அவர்கள் நிச்சயமாக இவருக்கு ஒரு ஆண் வாரிசு உண்டு என வாழ்த்தி அனுப்பியுள்ளார். அவர் வாழ்த்தி அனுப்பியதைப் போலவே ஜோதாபாய் அவர்கள் நான்காவது முகலாய மன்னரான ஜஹாங்கீரை பெற்றெடுத்து அவருக்கும் நூர் உதீன் முகமது சலீம் என்று சலீம் சிஸ்டி அவர்களின் பெயரையே தன் மகனுக்கும் சூட்டி பேரரசர் அக்பர் மகிழ்ந்தார். ஷேக் சலீம் சிஸ்டி அவர்களின் மீது இருந்த பற்றின் காரணமாக அவர் வசித்து வந்த fatepur பகுதியிலேயே மாபெரும் நகரை திட்டமிட்டு ஆயிரத்தி ஐநூத்தி எழுபதாம் ஆண்டில் கட்டி முடித்தார் மாமன்னர் அக்பர். சலீம் சிஸ்டி அவர்கள் வாழ்ந்த காலம் வரை தனது அரசவையில் தலைமை ஆலோசகராக மதிப்பளித்து காத்து வந்தார். சலீம் சிஸ்டி அவர்களின் மகளே பேரரசர் ஜஹாங்கீர் அவர்களுக்கு வளர்ப்பு தாயாகவும் விளங்கினார் என்பதும் குறிப்பிடத்தக்கதுங்க. ஒரே ஒருவருக்காக ஒரு ராஜ்யத்தின் தலைநகரையே மாற்றப்பட்டுள்ளது என்பது ஷேக் சலீம் சிஸ்டி அவர்களுக்காக மட்டுமே.
இவ்வளவு பெருமை வாய்ந்த அவர் ஆயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு காலமானதை அடுத்து மாமன்னர் அக்பர் அவரது உடலை அனைவரும் தொழுகை செய்யும் இந்த மசூதி வளாகத்திலேயே வெள்ளை மார்பிள் கற்களால் பல கைவினை வேலைப்பாடுகளுடன் மிக பிரம்மாண்ட கல்லறை ஒன்றை எழுப்பி மாமன்னர் அவர்களின் பற்றினையும் அன்பினையும் வெளிப்படுத்தி உலகறியச் செய்தார். இவர் கல்லறைக்கு இடதுபுறமாக சிவப்பு வண்ண மணல் கற்களால் கட்டப்பட்டுள்ள அந்த கட்டிடமானது நவாப் இஸ்லாம் கான் அவர்களின் கல்லறையாகும். நவாப் இஸ்லாம் கான் வேற யாரும் இல்லைங்க, ஷேக் சலீம் சிஸ்டி அவர்களின் பேரன்ங்க. நாம இருக்கிற இந்த ஜம்மா மஸ்ஜித் பகுதிக்கான நுழைவு வாயிலாக காணப்படுகின்ற இந்த அமைப்பை புலந்த் தர்வாசா என்று அழைக்கப்படுகின்றது. புலந்த் தர்வாசா என்றால் வெற்றியின் கதவு என்று பொருள்படுகின்றது. மாமன்னர் அக்பர் ஆயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு குஜராத்தை ஆண்ட சுல்தான்களை வீழ்த்தி வெற்றியை கொண்டாடவே ஆயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்த நுழைவு வாயில் கட்டிடத்தை கட்டி எழுப்பி புலந்த் தர்வாசா என்று பெயர் சூட்டினார். நூற்றி இருபது அடி உயரம் கொண்ட இந்த கட்டிடமே தற்பொழுது வரை உலகில் மிகவும் உயரமான நுழைவு வாயில் என்ற பெருமையை பெற்றுள்ளது. இந்த கட்டிடமானது பதினைந்து அடுக்குகளாக பிரிக்கப்பட்டு பல வண்ண கற்களால் உருவாக்கப்பட்டு கலைநயத்துடன் மிகவும் கம்பீரமாக உருவாக்கப்பட்டுள்ளது என்றே கூற முடியும். பெர்ஷிய நாட்டின் கலாச்சாரத்தை பிரதிபலிக்கும் வண்ணமாக இந்த நுழைவு வாயில் கட்டமைக்கப்பட்டுள்ளது. ஜஹீருதீன் முகமது பாபர் என்று அழைக்கப்படும் அக்பர் அவர்களின் பாட்டனார் இந்த sikri பகுதியை தனக்கு பிடித்த பகுதியாக அறிவித்து இந்த பகுதியை சுக்ரி என்று அழைப்பார் என ஒரு தகவல் உண்டுங்க. சுக்ரி என்றால் நன்றி என்று பொருள். அவர் ஆட்சி காலத்தில் அவருடைய மாபெரும் காலாட்படைகளுக்கு இங்கே இருந்த ஏரியில் உள்ள நீர்தான் மூலாதாரமாக இருந்துள்ளதாக கூறி சுக்ரி என்று இந்த பகுதியை அழைத்தார் என ஒரு தகவல் உண்டுங்க. அக்பர் அவர்களின் தந்தையான முகமது கான் ஹுமாயூன் அவர்களே இந்த fatepur சிக்ரி பகுதியில் முதலில் மணிமுடி சூட்டினார் என்றும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. மாமன்னர் அக்பர் அவரது அரசவைக்கு தேவையான ஒன்பது நவரத்ன அமைச்சர்களையும் இந்த பகுதியிலேயே தேர்ந்தெடுத்தார் என்பதும், இந்த அரண்மனை வளாகத்திலேயே அக்பரை தொடர்ந்து ஜஹாங்கீரும் அவரை தொடர்ந்து அவரது மகன் ஷாஜகானும் வாழ்ந்து வந்தார்கள் என கூறப்படுகின்றது. நீங்காத பல நினைவுகளை சுமந்து முகலாய பேரரசின் தலைநகரமாக விளங்கிய இந்த fatepur சிக்ரி பகுதியானது தனது தலைநகர் அந்தஸ்தை இழந்து புதிய தலைநகராக பாகிஸ்தானில் உள்ள லாகூர் பகுதியை தேர்ந்தெடுத்து தலைநகர் மாற்றி அமைக்கப்பட்டது. தலைநகரையே மாற்றுவதற்கான முக்கிய காரணமாக இருந்தது இங்கே நிலவிய தண்ணீர் பற்றாக்குறை. மேலும் ராஜ்யத்தின் பாதுகாப்பை எண்ணி மற்ற படையினர் நாட்டினுள் நுழைவதை தடுப்பதற்காகவும் தலைநகர் மாற்றி அமைக்கப்பட்டுள்ளதாகவும் ஒரு தகவல்கள் உண்டு. தலைநகரத்திலிருந்து மாற்றப்பட்ட இந்த fatepur சிக்ரி பகுதிக்கு ஓரிரு முறை வந்து சென்ற பேரரசர் ஜலாலுதீன் முகமது அக்பர் ஆயிரத்தி அறுநூத்தி ஐந்தாம் ஆண்டு அக்டோபர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி மறைந்தார்.
இவர் மறைந்த பிறகு ஆயிரத்தி அறுநூத்தி பத்தாம் ஆண்டு முதல் இந்த fatepur சிக்ரி பகுதியானது முழுவதுமாக முகலாயர்கள் வசமிருந்து கைவிடப்பட்டதாக அறிவிக்கப்பட்டது. நூற்றி ஐம்பது ஏக்கர் நிலப்பரப்பில் மிடுக்காக காட்சியளிக்கும் மன்னர்களுக்கான அரசவை கட்டிடங்கள், அவர்கள் தங்கும் மாளிகைகள், மத வழிபாட்டு தலங்கள், மசூதிகள், அரண்மனையில் பணிபுரியும் சேவகர்கள் உட்பட அனைவரும் தங்குவதற்கான கட்டிடங்கள் உள்ளடக்கிய பகுதியாக இது காட்சியளிக்குதுங்க. இந்த வரலாற்று செய்திகளோடு நாம fatepur சிக்ரியிலிருந்து விடைபெற்று இரண்டாவது முக்கிய இடமான தாஜ்மஹாலை சுற்றி பார்க்க போறோங்க.